தனியார் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும் என மாநில மகளிர் ஆணைய தலைவர் தெரிவித்துள்ளார். கோவையில் தனியார் கல்லூரி மாணவி அவரது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த 3 பேர் அவர்களை தாக்கி அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த கல்லூரி மாணவியும் அவரது ஆண் நண்பரும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக மாநில மகளிர் ஆணைய தலைவர் குமாரி பாதிக்கப்பட்ட இருவரையும் சந்தித்து விசாரணை மேற்கொண்டுள்ளார். கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த இளைஞரை சந்தித்து விசாரணை நடத்துவதற்கான வந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாதிக்கப்பட்ட மாணவி அதிர்ச்சியில் இருப்பதாகவும் அவருக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் அதில் மாற்று கருத்தே கிடையாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார். இது ஒரு கொடூரமான செயல் என்று கருதுவதாகவும் இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று கேட்கும் போது அதிர்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார்.
பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை நான் வந்து சந்தித்தேன். அவங்களுக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டேன். ஸோ மெயினாக அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து தேவை சேஃப்டியும் அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் அதையெல்லாம் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை வந்து திரும்ப ரீஅஷூரன்ஸ்க்காக நான் வந்தேன். அந்த பெண்ணிடம் ரொம்ப நேரம் பேசிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு அந்த 3 பேரையும் வந்து இன்றைக்கு நம்முடைய காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர்லாம் ஆல்ரெடி போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், நேற்று நள்ளிரவு தான் அவங்க வந்து 11 மணிக்கு மேலே அவங்கள வந்து கைது செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ அந்த பையன், இப்போ பாதிக்கப்பட்ட பையனையும் பார்க்கறதுக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
மேம், என்ன சொன்னாங்க அவங்க?
பாதிக்கப்பட்ட பெண் வந்து எந்த அளவுக்கு மனநிலையா அவங்க வந்து உடைஞ்சிருக்காங்க?
ஒரே ஒரு விஷயங்க, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி நான் எந்த விஷயம் சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணை போய் பார்த்துருக்கேன். இப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு தேவை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், சேஃப்டி, அதுக்கப்புறம் கவுன்சிலிங். அதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா ஒருவருடைய பிரச்சனையை வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி
அந்த பெண்ணை பத்தி சொல்ல வேண்டாம். அந்த பெண் என்ன சொல்றாங்க, என்ன மனநிலையில இருக்காங்க?
கண்டிப்பாக ஷாக்ல இருப்பாங்கல்ல, என்ன மனநிலை ஷாக்ல இருப்பாங்க. அதற்கான கவுன்சிலிங் நான் வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
நீங்க இத்தனை வருடம் பார்த்ததுல இந்த வழக்கு எப்படி வந்து முற்றிலும் வேறுபட்டு இருக்கு? இல்ல இது வந்து வழக்கமா இருக்கக்கூடிய வழக்கா பாக்குறீங்களா?
எதுவுமே வழக்க ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கிறது, ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது ஒரு கொடூர செயல் தான் நான் சொல்லுவேன். இது ரொம்ப என்ன இப்படி மாதிரி இருக்காங்க ஆட்கள்ன்றது வந்து கேட்கும்போது அதிர்ச்சியாக தான் இருக்குது.